ரிஷபராசிக்குரிய மார்கழி மாத ராசி பலன் பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை. பத்தில் சனி, முத்தான தொழில். ரிஷபராசி நேயர்களே, மார்கழி மாத கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்திலேயே உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் தன பஞ்சாமாதிபதியான புதனோடு இணைந்து சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த யோகமான நேரத்தில் பொருளாதார நிலை உயரும், புனித பயணங்கள் அதிகரிக்கும், குடும்ப முன்னேற்றம் கூடும், கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். கடுமையாக முயற்சித்தும் இதுவரை நடைபெறாத காரியங்கள் இப்பொழுது துரிதமாக நடைபெறும். விலகிச் சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து இணைவார்கள். ஆயினும் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது. மிதுனம் குரு. மார்கழி ஆறாம் தேதி மிதுன ராசிக்கு குரு வக்ர இயக்கத்தில் செல்கிறார். அப்பொழுது அவரது பார்வை பதியும் இடங்கள் அனைத்தும் புனிதம் அடைகின்றன. உங்கள் ராசிக்கு அஷ்டம லாபாதிபதியானவர் குரு. அவரது பார்வை பலத்தால் உத்தியோகம் தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு சில காரியங்கள் இப்பொழுது துரிதமாக முடிவடையும். எதிரிகள் விலகுவார்கள். லாபம் வரும் வழியை கண்டுகொள்வீர்கள். சென்ற மாதத்தில் தொழிலில் ஏற்பட்ட இழப்புகளை ஈடு செய்ய புதிய முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படும் என்றாலும் குரு வக்ரமாக இருப்பதால் ஒரு சில சமயங்களில் மன வருத்தமும் வந்து சேரும். வெளிநாடு சென்று பணிபுரிய வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு இப்பொழுது அதற்கான சூழல் உருவாகும். வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் முயற்சி கைகூடும். வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகள் சில நுணுக்கங்களை கற்றுக் கொடுப்பார்கள். தனுசு சுக்கிரன். மார்கழி ஏழாம் தேதி தனுசு ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு அதிபதியாகவும் ஆறாம் இடத்திற்கு அதிபதியாகவும் விளங்குபவர் சுக்கிரன். அவர் அஷ்டமத்தில் சஞ்சரிப்பது அற்புதமான நேரமாகும். எதிர்பாராத திருப்பங்கள் பலவும் ஏற்படும். இடமாற்றம், வீடு மாற்றம் இனிமை தரும் விதம் அமையும். உத்தியோகத்தில் கூடுதல் உயர்வு கிடைத்து சம்பள உயர்வு எதிர்பார்த்தபடி அமையும். எந்த காரியத்தை முயற்சித்தாலும் அது உடனடியாக முடிவடையும் நேரம் இது. மார்கழி முப்பதாம் தேதி மகர ராசிக்கு செல்லும் செவ்வாய் அங்கு உச்சம் பெறுகிறார். விரயாதிபதி உச்சம் பெறுவதால் இந்த நேரத்தில் விரயங்கள் அதிகரிக்கும். வீண் விரயங்களிலிருந்து விடுபட சுப விரயங்களை மேற்கொள்ளுங்கள். பிள்ளைகளின் திருமணத்தை முன்னிட்டு சீர்வரிசை பொருட்களை வாங்குவதில் கவனம் செலுத்தலாம். கட்டிய வீட்டை பழுது பார்க்கும் யோகம் உண்டு. வீட்டிற்கு தேவையான உயர்ந்த பொருட்களை வாங்கும் முயற்சி கைகூடும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பொறுப்புகளில் மாற்றம் ஏற்படும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு அதை விரிவு செய்யும் முயற்சி வெற்றி பெறும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். கலைஞர்களுக்கு கௌரவம் உயரும்.
மாணவ மாணவிகள் கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படித்து முடிப்பது உத்தமம். பெண்களுக்கு பணவரவு திருப்தி தரும். சுப செய்திகள் வந்து சேரும். இந்த மாதம் சனீஸ்வரர் வழிபாடு சந்தோஷம் வழங்கும். பண தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் டிசம்பர் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, ஜனவரி மூன்று, நான்கு, ஏழு, எட்டு. மகிழ்ச்சி தரும் வண்ணம் நீலம். தனுசு மகரத்தில் புதன். மார்கழி பத்தாம் தேதி தனுசு ராசிக்கு புதன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு இரண்டு, ஐந்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். தனாதிபதி அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் இந்த நேரத்தில் பொருளாதாரத்தில் பற்றாக்குறை ஏற்படும். பூர்வீக சொத்துகளால் பிரச்சனைகள் அதிகரிக்கும். யாரையும் நம்பி எந்த பொறுப்புகளையும் ஒப்படைக்க இயலாது. பிள்ளைகளின் குணங்களில் திடீர் மாற்றம் ஏற்படும். நினைத்தது ஒன்றும் நடந்தது ஒன்றுமாக இருக்கிறதே என்று கவலைப்படுவீர்கள். மார்கழி இருபத்தேழாம் தேதி மகரத்திற்கு புதன் செல்கிறார். பஞ்சமாதிபதியான புதன் பாக்கியஸ்தானத்திற்கு வரும்போது தொட்டது துலங்கும். தொழிலில் மிதமிஞ்சிய லாபம் கிடைக்கும். கட்டளைக்கு அடிபணியும் பணியாளர்கள் உங்கள் கருத்துக்களை ஏற்று நடப்பார்கள். கடல் பயண வாய்ப்புகள் கைகூடும். சொத்து விற்பனையால் வரும் லாபத்தை கொண்டு தொழிலை வளப்படுத்திக் கொள்வீர்கள். பிள்ளைகளால் பெருமைப்படத்தக்க வளர்ச்சி அமையும்.